அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை என்பது ரொம்ப சிறப்பான நாள். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபாடு நடத்துகின்ற தினம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தென்புலத்தார் வழிபாடு அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. தெற்கு திசை என்பது அவர்களுக்கு உரிய திசை. அந்த தென்புலத்தார் வழிபாட்டை ஒருவன் அவசியம் செய்ய வேண்டும். அவன் எவ்வளவு ஞானியாக இருந்தாலும் சரி, அவன் இல்லறத்தானாக இருந்தாலும் சரி, முன்னோர்களை மறக்கக்கூடாது. அப்படி மறந்தா பெருமாளுக்கே பிடிக்காது. ஏனன்னா அந்த தென்புலத்தார்கள் அவர்களை காக்கின்ற அந்த பெருமாள் யாருன்னு சொன்னா மகாவிஷ்ணு தான் அவங்களை எல்லாம் காக்கிறார். அதனால்தான் சிரார்த்த சம்ரக்ஷண பெருமாள், ஒரு சிரார்த்தத்தை காப்பாற்றுகின்றவர். சிரத்தையோடு செய்வதுதான் சிராத்தம். அந்த சிராத்த சம்ரக்ஷண பெருமாள் என்னட்டு நெம்மேலியில பார்த்தா அப்படி பெருமாள் இருக்கிறார். நீங்க இந்த கும்பகோணத்துல இந்த சாரங்கபாணி கோயில், அந்த சாரங்கபாணி கோயில்ல பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயணன் ஒருத்தவர் இருந்தார். ஒரு பெரிய பக்தர், பிரம்மச்சாரியா இருந்தார். அவர் பெருமாளுக்கு கோயில் கட்டினார், கைங்கரியம் பண்ணார். கடைசியில வந்து அவர் காலகதி அடைந்து விட்டார். அவருக்கு எடுத்து காரியங்கள் செய்வதற்கு ஆளுமே இல்லை. இப்ப சாஸ்திரம் என்ன சொல்லுது, அந்த உடையவர்கள் வந்து அந்த தென்புலத்தாருக்கு அந்த பிதுர்லோகத்துல அவங்க நிம்மதியா இருக்கணும்னா இங்க எள்ளும் தண்ணியை இறைக்கணும், அந்த சிராத்த காரியங்களை எல்லாம் செம்மையாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அவர்கள் அங்க நிம்மதியாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இப்ப அவருக்கு ஆளே கிடையாது, இப்ப யாரு செய்யறது? ஆனா இது பெருமாளுக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டார் அவரு. பெருமாளுக்கு செய்யணும்னுட்டு தானே பாரிப்போட இருந்தார். கோபுரத்தை கட்டினார், ஊரெல்லாம் வசூல் பண்ணி கோபுரத்தை கட்டினார். தன்னுடைய வாழ்க்கையை மறந்துட்டார் இல்லையா? இப்போ அவருக்கு யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா பெருமாளே இருக்கிறார். பெருமாளே வந்து அவருடைய காரியங்களை எல்லாம் இந்த நிலவுலகத்தில சாஸ்திரப்படி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பெருமாளே செஞ்சாராம். ஆக இப்ப பெருமாளே அதை தவற விடாம செய்கிறார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த அமாவாசை வழிபாட்டை மறக்கக்கூடாது, மூத்தோர்களை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதான அர்த்தம். இதுதானே பெருமாள் இன்டைரக்டா நமக்கு சொல்றாரு. நானே விட்டுடாம செய்யறான்னா நீங்க எப்படி செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது தானே. அதனால இந்த கர்மா சேராம இருக்கணும்னு சொன்னா சில குடும்பத்தில எல்லாம் பாத்தீங்கன்னா பல விதமான குழப்பங்கள், பல விதமான சுபகாரிய தடைகள் இதெல்லாம் இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இந்த பிதிர்கடன் என்பது இருந்துகிட்டே இருக்கும். தெய்வ கடனை கூட கொஞ்சம் முன்ன பின்ன அடைச்சிக்கலாம், தெய்வ கடன் கூட முன்ன பின்ன அடைச்சிக்கலாம். ஆனா இந்த பிதிர்கடன் இருக்குது இல்லையா, இது வளர விடவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அந்த ஒரு காரியத்தை செய்வதற்குன்னே ஒரு நாள் இருக்கு. ஒன்று பௌர்ணமி. அந்த பௌர்ணமிங்கிறது தெய்வ பூஜையை செய்வதற்காக உள்ள நாள். அமாவாசை அது பிதிர் பூஜையை செய்வதற்காக உள்ள நாள். அந்த அமாவாசை அன்னைக்கு வேற காரியங்களை செய்யாம பிதிர்காரியங்களை செய்துவிட்டு தெய்வத்துக்கிட்ட போயிடணும். பிதிர்காரியங்களை செய்துவிட்டு சூரிய பகவானை நினைத்து, அதுவும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமையாயிருக்கு. ஏன்னா சூரியனும் சந்திரனும் சேருகின்ற அந்த நாள். திங்கட்கிழமை அமாவாசை வந்தா அதுக்கு சோம அம்மா அப்படின்னுட்டு பேரு. அமாவாசை சோம என்ன திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை வந்தா பானு அம்மா அப்படின்னுட்டு பேர். அதாவது பானுவாகிய சூரியன் அவனுடைய நாளிலே அல்லது அவனுடைய நட்சத்திரத்திலே வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு மற்ற அமாவாசையை விட ஏற்றம் அதிகம். அதுவும் கடக மாதம். அமாவாசையில மூன்று அமாவாசை மிக முக்கியம் என்று சொல்லுவாங்க. ஒண்ணு நீண்ட காலத்திலே நம்ம அமாவாசை, அதாவது இந்த முன்னோர்களுடைய வழிபாட்டை செய்வது. ஒண்ணு வந்து ஒரு நாள் மட்டும், அதாவது தை மாதத்திலே அமாவாசை, தை அமாவாசை. அந்த தை அமாவாசைக்கு மறுநாள் தான் திருநாங்கூர் கருட சேவை உற்சவம் நடக்கும். இது ஆடி அமாவாசை. ஆடி என்பது தட்சிணாயன காலத்தினுடைய முதல் மாதத்தில் வருகின்ற அமாவாசை என்பதனாலே இந்த அமாவாசைக்கு சிறப்பு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிதிர்கடனை செலுத்துவதற்காக சாரி சாரியாக மக்கள் வருவார்கள். இது மட்டும் மறந்துடவே கூடாது. அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முன்னோர்களை நினைத்து அவர்கள் கோத்திரத்தை சொல்லி அவர் பெயரை சொல்லி நான் வழிபடுகிறேன், இந்த உணவையும் நீரையும் நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எள்ளும் நீரும் இறைப்பது. அதுக்குதான் தர்ப்பணம் என்று பெயர். தர்ப்பணம்னா கையில கொஞ்சம் உள்ளங்கையில எள்ள வச்சுக்கிட்டு சுத்தமான தீர்த்தத்தினாலே அந்த உள்ளங்கையை அப்படியே குளித்து இந்த கட்டை விரல் வழியாக அப்படியே நம்ம என்ன பண்ணணும், கீழே அவங்க பேரை சொல்லி நம்ம ஊத்தணும். அப்போ தர்ப்பயாமி, நான் இந்த தர்ப்பணத்தை செய்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லி நம்ம அந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் சில பேர் கேட்கலாம், என்னையே எழுந்து நீங்க ஊத்துறியே, அங்க போய் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு இது சொல்றப்ப இது நம்புற மாதிரி இருக்கான்னுட்டு. நீங்க ஒண்ணு வேணாம், அமெரிக்காவில் டாலரு, இந்தியாவில் ரூபா. ஆனா இந்தியாவில் உள்ள ரூபாயை நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்பணும்னா டாலரா மாத்தி தான் அனுப்பணும். அந்த ரூபாயை கொண்டு போய் அங்க போயிட்டு ஒரு ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்றோம், இல்லை வேற ஏதாவது செலவுக்கு செய்யறோம்னா அங்க எடுபடாது இல்லையா? அது முக்கியம். அதை விட ரொம்ப எளிமையான உதாரணம் சொல்லணும்னா, மாட்டுக்கு நம்ம என்ன பண்றோம், புண்ணாக்கு கொடுக்குறோம், தீவனம் போடுறோம்.
புல்லை கொடுக்குறோம், வைக்க அதை கொடுக்குறோம். சரி, அந்த வைக்கையை சாப்பிட்ட மாடு வைக்கையா நமக்கு கொடுக்குதா என்ன? அது என்ன கொடுக்குது? பாலா கொடுக்குது. சாப்பிட்றது வைக்க, சமயத்துல பேப்பர் கூட சாப்பிடுது, ஆனா கொடுக்கறது என்ன? பால். அப்போ எதை கொடுக்குறோமோ அதுவா வரணும்னுட்டு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஆகையினாலே நம்ம கொடுக்கக்கூடிய இந்த எள்ளும் நீரும் சூரிய கதிர்களாலே கிரகிக்கப்பட்டு அதற்கென்று இருக்கக்கூடிய ஒரு, எப்படி ஆகுதி கொடுத்தா அக்னி பகவான் கொண்டு போய் கொடுக்கோமா, ஸ்வாகான்னுட்டு பேர் அந்த தேவதைக்கு. அதை கொண்டு போய் அந்தந்த மூர்த்திகள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுக்கு இங்க ஸ்வதான்னுட்டு பேர். அந்த தேவதை இந்த எள்ளும் நீரையும் மாற்றி அவர்களுக்கு வேண்டிய உணவாக அந்த பிதுர்லோகத்திலே இதை மாதிரி உன்னுடைய பேர குழந்தை கொடுத்துருக்கிறான், உன்னுடைய பையன் கொடுத்துருக்கிறான், உன்னுடைய வம்சத்திலே இருக்கக்கூடியவங்க கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா வம்சத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் செய்வது உண்டு. இதுதான் அமாவாசை தர்ப்பணத்தினுடைய ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ஒன்றும் முடியாட்டி போனா நீங்க கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு எள்ளு வாங்கி கொஞ்சம் நீரை வாங்கி அந்த பேரை சொல்லி பூமியில விட்டுட்டு நீங்க என்ன பண்ணலாம், சூரிய பகவானை பார்த்து எப்பா இதை கொண்டு போய் என்னுடைய முன்னோர்கள் இடத்துல சேர்த்துரு அப்படின்னுட்டு அவர்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், போய் பூஜை அறையில போய் தெய்வத்துக்கிட்ட போய், அதுக்கப்புறம் தெய்வத்துக்கிட்ட போகணும். போய் நல்லா தலைவாழையில போட்டு நல்லா பல விதமான உணவுகள் எல்லாம் படைச்சு, அமாவாசை சாப்பாடுன்னா சாதாரணமான சாப்பாடு கிடையாது, மற்ற சாப்பாட்டை விட அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கணும். அதெல்லாம் வச்சு படைச்சி அதுக்கு வடை பாயசம் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் படைச்சி அதை நம்ம முன்னோர்களுக்கு கொடுத்து விட்டு, இல்லையா, அதிதியாக வந்தால் அவரைக்கும் நம்ம அன்னைக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாம் செஞ்சோம்னா அந்த முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். பாவம் இவன் முன்னோர்களை மறக்காம இருக்கிறானேன்னுட்டு பெருமாளுடைய ஆசையும் கிடைக்கும். சரி, அன்னைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ஒண்ணு இருக்கு. இந்த பாசுரம் நம்மாழ்வானுடைய ரொம்ப அற்புதமான பாசுரம். அது அமாவாசையில் அதை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த பாசுரம் இப்ப நான் சொல்றேன் பாருங்க, வருது பாருங்க. மேலா தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்தினாள் அடியேன் மனத்தே மன்னினார். எப்படி? மேலா தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்தினாள் அடியேன் மனத்தே மன்னினார். சேலே கண்ணியரும் பெரும் செல்வமும் நன்மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரே. என்ன அர்த்தம்? நம்ம அப்பா அம்மா எல்லாம் ஒரு காலத்துல நம்ம விட்டு போயிடுவாங்க இல்லையா? எல்லா உறவுகளும் போயிடும். ரொம்ப அழகா சொல்லுவாங்க, உறவுகள் என்பது நிருபாதிக உறவு, உத்பாதிக உறவுன்னுட்டு. இந்த கர்ம வசத்தினாலே உற்பத்தி ஆகக்கூடிய உறவு தான் பெற்ற அன்னை, தந்தை, மக்கள், சுற்றம், செல்வம் எல்லாமே. இதெல்லாம் கூட வருமானா வராது.
ஆனா பகவான் கூட வருவான். அவன்தான் நிருபாதிக உறவு. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று ஆண்டாள் சொன்னா இல்லையா? அந்த உறவு, அந்த உறவாக நீ இருக்க வேண்டும். என்னோடு சேர்ந்த உறவுகள் கொஞ்ச காலம் வந்து சேர்ந்தாங்க இல்லையா, தாய் தந்தை என்னட்டு அவங்களையெல்லாம் இன்னும் அமாவாசை நாள்ல நான் நினைச்சேன், அவங்களையும் நீ காப்பாற்ற வேண்டும். மேலா தேவர்களும் அப்படின்னு சொன்னா நித்தியசூரிகள் அர்த்தம். சதா பசந்தின்னு சொல்லக்கூடிய நித்தியசூரிகள். நிலத்தேவர்கள்னா பாகவதர்கள், இறைவனை வழிபடுகின்ற அடியார்கள். அது மேலே இருக்கக்கூடிய உலகம், இது நம்மோடு இருக்கக்கூடிய உலகம். இந்த ரெண்டு உலகத்தையும் நமக்கு தொடர்பு படுத்தக்கூடிய தேவர்கள் இருக்கின்றார்கள். அந்த பாகவதர்களை அன்னைக்கு நீ வழிபட வேண்டும், அவர்களுக்கு ததியாராதனை பண்ண வேண்டும் அப்படின்னுட்டு அர்த்தம் இல்லையா? இந்த பாட்டை சொல்லுங்க, உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு முன்னோர்கள் ஆசையும் பெருமாள் ஆசையும் கிடைக்கும்.